Bharatiya Janata கட்சி மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் வருகின்ற 11/2/2024 அன்று நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வரும் தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்கள் மற்றும் தமிழகத்தின் விடிவெள்ளி வருங்கால தமிழக முதல்வர் திரு K Annamalai ex-IPS அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அனைவரும் வருக வருக. இப்படிக்கு மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் மாவட்ட தலைவர் என் தனசேகர், மாவட்ட பொருளாளர் வி ரமேஷ், வழக்கறிஞர். இடம் தங்கசாலை மணிக்கூண்டு, சென்னை.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய தாய் தந்தை வாழ்ந்த பூர்வீக வீட்டுல வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க வீட்டுல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பரிசோதித்தார்கள், எடுத்து சென்றார்கள் உள்ளிட்ட தகவல்கள்லாம் வெளியாகுது.
அந்த இடி வழக்குல வந்து உடனே தண்டனை பெறணும் அப்படின்னு சொல்லி மக்களும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அதுல இருக்கக்கூடிய சவால்கள் அதிகம். ஏன்னா இடி வழக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா மிக வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய நபர்களை தான் அவங்க வந்து குறி வைக்கிறாங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இடியால் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இதர அமைச்சர்கள் பார்த்தோம்னா அவர்கள் மேல சில சில வழக்குகள் இருந்தாலுமே கூட அவர்கள் முறையான ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அது திமுகவுக்கே கை தேர்ந்த வித்தை. அண்ணன் பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கன்விக்ட் ஆயிட்டாரு. கன்விக்ட் ஆயுமே கூட அவர் சிறை போகாம தப்பிச்சு போயிட்டு இருக்காரு. ஆனா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் குற்றம் சாட்டப்பட்ட நபரா தான் இருக்கிறாரு. அசோக் அவர்கள் வந்து இன்னும் கிடைக்காததுதான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இன்னும் வெளியே வராத இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அசோக் அவர்கள் வந்து இடியோட கஸ்டடியில இருக்கிறதா வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இன்னும் வரையும் அவரு சிக்காம தலைமறைவா தப்பித்து போறாரு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்து நம்மளால நம்பவே முடியல. மக்கள் வந்து எப்படியும் காசை கொடுத்தா ஓட்ட போட்டுருவாங்க. இன்னொன்னு மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து மத்திய அரசு தான் காரணம், ஆளுநர் தான் காரணம்னு இவர்கள் ஈஸியா வந்து மடைமாற்ற அரசியலை பண்ணிடுறாங்க. கேட்டா மதவாதத்தை வைத்துதான் மத்திய அரசு ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொல்லி இவர்கள் வந்து இனவாதத்தையும் ஜாதிவாதத்தையும் மொழிவாதத்தையும் வைத்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே என்ன சொல்லியிருந்தாருன்னா, விரைவில் விசாரிக்கப்பட்டு விரைவில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டது, இது வந்து எனக்கு அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நிச்சயமா அது பிப்ரவரி மார்ச் தேர்தல் வரத்துக்குள்ளார வந்தா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி திமுக தான் மத்திய அரசு மேல பழிய போட்டு அரசியல் பண்ணிட்டு கடந்து போயிடுறாங்களே, இதெல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா மத்திய அரசு மேல எதையாவது ஒரு வெறுப்பு அரசியலை பண்ணி அவர்கள் வந்து திசை திருப்பிடுவாங்க.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ரஞ்சித் குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் தொடர்பாக நாம வந்து நிறைய அமலாக்கத்துறையோட ரெய்டுகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறோம். அதுல இப்போ வந்து மிக முக்கியமான ஒரு அப்டேட்டாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய தாய் தந்தை வாழ்ந்த பூர்வீக வீட்டுல வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க வீட்டுல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பரிசோதித்தார்கள், எடுத்து சென்றார்கள் உள்ளிட்ட தகவல்கள்லாம் வெளியாகுது. இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய இந்த சோதனை அப்படிங்கிறது எதை மையப்படுத்தியது? குறிப்பாக வந்து தலைமறைவாக இருக்கக்கூடிய A2 இருக்கக்கூடிய அசோக்கை மையப்படுத்தியதானா? அசோக் கரூர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தெரிந்துதான் அமலாக்கத்துறை அங்கு சென்றதா? இதோடைய பின்னணி என்ன?
நிச்சயமா இந்த வழக்கை பார்த்தோம்னா இடி வந்து விடாப்புடியா தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். நாடு முழுக்க இருக்க எல்லா வழக்குமே இடி வந்து ரொம்ப சீரியஸா தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடி வழக்குல வந்து உடனே தண்டனை பெறணும் அப்படின்னு சொல்லி மக்களும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அதுல இருக்கக்கூடிய சவால்கள் அதிகம். ஏன்னா இடி வழக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா மிக வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய நபர்களை தான் அவங்க வந்து குறி வைக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அந்த மாதிரி ஆளும் கட்சியினர், அவர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், இவர்களை தான் இடி வந்து குறி வச்சு நெருங்குறாங்க. ஏன்னா இந்த மணி லாண்டரிங்கை தடுக்கிறது தான் இடியோட முக்கியமான நோக்கம். அப்படிங்கிறப்ப குறிப்பா ஆட்சியில இருக்கவங்க தான் அதிகமா மணி லாண்டரிங்ல ஈடுபடுவாங்க. ஏன்னா ஆட்சியில இல்லாதவர்கள் வந்து கடந்த காலத்துல செஞ்சிருப்பாங்க, இல்ல அதுக்கான இப்ப எதிர்கட்சியா இப்ப அவர்கள் எதிர்கட்சியா மாறி இருப்பாங்க, ஆளும் கட்சியா இருக்கவர்கள் அவர்களை வந்து பழி வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கனால குறிப்பா ஆளும் கட்சிகளை தான் இப்ப அவங்க டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கறத பாக்குறோம். அதனால தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்க திமுக வந்து ரொம்பவே டார்கெட் செய்யப்படுது. மேலும் வந்து திமுக அதிகமான ஊழல் இருக்கனாலையும் கருப்பு பணம் புழங்குறனாலையும் திமுக அதிகமாவே வந்து தாக்குதலுக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத பாக்குறோம். அதுல திமுகவுல ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள், இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இடியால் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இதர அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் மேல சில சில வழக்குகள் இருந்தாலுமே கூட அவர்கள் முறையான அந்த ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்ப அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் மேல கூட வழக்கு பாஞ்சுது, அவர்கள் மேல கூட விசாரணை இருக்கிறாங்க. ஆனா அவர் ஏன் கைது செய்யப்படலை அப்படின்னா அந்த விசாரணைக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் அந்த சட்ட நுணுக்கத்தை பயன்படுத்தி கால தாமதம் பண்றாங்க. வாய்தா வாங்குறதோ இல்ல அந்த விசாரணையை வந்து தள்ளி போட்டுட்டே போறதோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்க. அது திமுகவுக்கே கை தேர்ந்த வித்தை. அதை பாத்தீங்கன்னா காலங்காலமா திமுக இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த சட்ட நுணுக்கங்களை சாமர்த்தியமா பயன்படுத்தி தங்களை வந்து தற்காத்துக்குவாங்க. அண்ணன் பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கன்விக்ட் ஆயிட்டாரு. கன்விக்ட் ஆயுமே கூட அவர் சிறை போகாம தப்பிச்சு போயிட்டு இருக்காரு. ஆனா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் குற்றம் சாட்டப்பட்ட நபரா தான் இருக்கிறாரு. அப்படி இருந்துமே இன்னைக்கு வந்து அவர் சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். காரணம் என்னன்னா அவர் வந்து அந்த அவரோட ஆட்டிடியூட் தான். அவர் வந்து அந்த ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தது, இந்த இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்கிறது, குறிப்பா அசோக் அவர்கள் வந்து இன்னும் இடிக்கு அகப்படாம இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அந்த இடத்துல ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அசோக் அவர்கள் வந்து இன்னும் கிடைக்காததுதான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இன்னும் வெளியே வராத இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஒன் ஆஃப் the காரணம் வந்து அசோக் அவர்கள் வந்து இன்னும் தலைமறைவா இருக்கிறது அப்படின்னு. இது நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொன்னோம். அசோக் அவர்கள் வந்து இடியோட கஸ்டடியில இருக்கிறதா வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இன்னும் வரையும் அவரு சிக்காம தலைமறைவா தப்பித்து போறாரு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்து நம்மளால நம்பவே முடியல. ஜார்க்கண்டோட முதலமைச்சர் கூட ஹேமந்த சோரன் அவர்கள் கூட தப்பிச்சு கார் வழியா டெல்லியில இருந்து ஜார்க்கண்டுக்கு போனாருனாங்க. அப்புறம் அவரை கூட புடிச்சிட்டாங்க. ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரே வந்து தப்பிச்சு போனாரு, அவரையும் புடிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இவர் வந்து எந்த ஒரு பெரிய அதிகார பதவியிலும் இல்லாம இருக்கிறாரு. குறிப்பா அவருக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய அதிகாரம் மிக்கவரா இருக்கக்கூடிய அவரோட அண்ணனே இன்னைக்கு சிறையில இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னொன்னு அவர் வந்தா அவரோட ஜாமீன் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறப்ப அவர் வந்து இத்தனை நாளா தலைமறைவா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. அப்ப நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், அவர் இடி கஸ்டடியில் இருக்கிறதா வாய்ப்புகள் அதிகம், அவர்கிட்ட வந்து பல்வேறு விஷயங்கள் எடுக்கிறாங்க, அந்த விஷயத்தின் அடிப்படையிலுமே நிறைய இடத்துல ரைடுகள் நடந்திருக்கு அப்படின்னு.
சோ இந்த விஷயத்திலையும் இப்ப அவரோட பூர்வீக வீட்லயும் பல விஷயங்கள், ஆதாரங்கள், பல டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சிருக்குங்கிற தகவல் வருது. நம்ம அசோக் அவர்கள் வந்து போன சிசிடிவி இருக்கா, அந்த விஷயங்கள் இன்னும் வெளியில ஊர்ஜிதமா வராதனால அது நம்ம தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அசோக் அவர்கள் வந்து பெங்களூர் வழியா தப்பிச்சு போய் மகாராஷ்டிரா வழியா ஒரு வெளிநாட்டு கப்பல்ல, சொகுசு கப்பல்ல பயணிச்சாரு. அப்புறம் நீண்ட நெடிய நாட்களுக்கு அப்புறம் எங்கேயும் போக வழி இல்லாம எந்த நாட்டுக்கும் போய் இறங்க முடியாது அப்படிங்கிறதுல மாட்டிக்குவார் அப்படின்னு திரும்ப கொச்சினுக்கு வந்து கொச்சின்ல அவர் மாட்டிக்கிட்டாரு. அவரை கைது செஞ்சு கஸ்டடியில கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த தகவல்லாம் வந்தது. அதே நேரத்துல சொல்லியிருந்தோம், தேர்தல் வர நேரம் வரைக்கும் அவரை பத்தி எந்த ஒரு செய்தியுமே வெளியே வராது, நிச்சயமா விரைவில் ஒரு நாள் வந்து அவர் அங்க சிக்கன, அங்க பார்த்தோம் இங்க பார்த்தோங்கிற தகவல் வரும். அந்த தகவல் வந்து சிறிது நாள்லயே அவர் கைது செய்யப்படுவார், கைது செய்யப்பட்டதாக அறிவிப்பு வரும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இன்னைக்கு அவரை கரூர்ல பார்த்ததா ஒரு தகவல் உலா வந்திருக்குது. அதே நேரத்துல அவரை வந்து அவருக்கு வந்து பிடிவாரண்டு கேட்டும் இடி வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ரெண்டுமே ஒரு சேர வரும் பொழுது நம்மளோட அந்த வியூகம் வந்து நம்ம யூகம் வந்து சரியா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா பிடிவாரண்ட வாங்குறாங்க, இப்ப அசோக் அங்கேயும் இங்கேயும் இருக்கிறதாவும் தேடி பிடித்ததாகவும் ஒரு தகவல் வரும். ஆனா நிச்சயமா இடி சாமர்த்தியமா அவரை கையில எடுத்து இன்னைக்கு வந்து பல விஷயங்களை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இது வெறுமனே செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே டிராப் பண்றதுக்கான ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது மட்டுமே இருக்காது. அதையும் தாண்டி இதுல முக்கியமான புள்ளிகள், முதல் குடும்பம், முதல்வரோட குடும்பம் வரைக்கும் இது நீண்டலாம்னு ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டா செந்தில் பாலாஜி அவர்களும் அவரோட தம்பி அசோக் அவர்களும் மாட்டியிருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா எல்லா மாநிலத்திலுமே முதல்வர்கள் வரைக்குமே இந்த ஊழல் குற்றச்சாட்டு போயிருக்கு. சத்தீஸ்கரா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், அங்கேயுமே கூட ஆட்சி இழந்ததுக்கு முதலமைச்சருக்கு மேல வந்த குற்றச்சாட்டு தான் காரணம். சத்தீஸ்கர்ல அன்றைய முதலமைச்சர் அந்த காங்கிரஸ் முதலமைச்சர் அவருமே ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டி 700 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினார்னு ஒரு குற்றச்சாட்டு ஈடியால சொல்லப்பட்டனாலதான் அங்க ஆட்சி இழந்தாங்க. ராஜஸ்தான்லயுமே முதலமைச்சரோட மகன் வந்து பேப்பர் லீக் விஷயத்துல மாட்டினாருன்னு இடி வழக்குல அவர் பேர் வந்தனாலதான் ராஜஸ்தான்லயுமே அங்க ஒரு பெரிய பின்னடைவை காங்கிரஸ் சந்திச்சது. இப்ப ஜார்க்கண்ட்லயுமே பார்த்தோம்னா இடி வந்து ஹேமந்த் சோரனை கைது செஞ்சிருக்குது. அடுத்து டெல்லியில பார்த்தோம்னா முதலமைச்சர் வரைக்கும் போயிருச்சு. கெஜ்ரிவால் வந்து இப்ப 5 சம்மனுக்கு ஆஜராகல, அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. அவர் சார்ந்த முக்கியமான நபர்களையும் ரைடு பண்ணிருக்கிறாங்க. அடுத்து வந்து இங்க வந்து பார்த்தோம்னா தென்னிந்தியான்னு வந்தோம்னா கர்நாடகால சித்தராமையாவோட மகன் மாட்டியிருக்கிறார். Cash for transfer job, cash for டிரான்ஸ்பர்ல மாட்டிக்கிட்டு அவரும் அங்க சிக்கிட்டு இருக்காரு. சோ தொடர்ந்து முதலமைச்சர்களே குறி வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப தமிழகத்திலும் நீண்ட நாளா சொல்லிட்டு இருக்கோம், முதலமைச்சர் வந்து அந்த ஈடியோட குறியில இருக்கிறாரு, என்னைக்கு வேணா சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அது குறிப்பா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களோட அந்த வழக்கு வந்து முதல்வர் வரைக்கும் போகுது, ஏன்னா மருமகன் வரைக்கும் தொடர்புகள் இருக்குங்கிறத நம்ம தெள்ள தெளிவா சொல்லியிருந்தோம். சோ அந்த ஒரு காரணமே வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு ஈடிக்கு சிக்கி இருக்கு. ஏன்னா இடியை வந்து இவர்கள் வந்து அந்த அங்கித் திவாரியோட கைதை வச்சு அவர் லஞ்சம் வாங்கினாருங்கிற ஒரு இதை வச்சு இடியை வந்து முடக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. இடியும் சில நாள் வந்து அமைதியா இருக்க மாதிரி இருந்தாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், இடி வந்து இப்ப பதுங்கிறது வந்து பாயறதுக்கு தான், நிச்சயமா மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தோட வருவாங்க, அப்ப வந்து திமுக நிச்சயமா வந்து கதிகலங்கி நிற்கும் அப்படின்னு சொன்னோம். அதே போல இன்னைக்கு இடி வந்து இந்த மாதம் முக்கியமான டார்கெட்டுகளை குறி வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து செந்தில் பாலாஜி அவர்கள், அடுத்து மணல் மாஃபியா, அதை நம்ம நீண்ட நாளா சொல்லிட்டு இருக்கோம். மணல் மாஃபியால வந்து IAS வரைக்கும் சம்மன் கொடுத்தெல்லாம் பார்த்தோம். இப்ப அதுவுமே வந்து இங்க ஆளும் அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா வரப்போகுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதுலயுமே வந்து முதலமைச்சர் வரைக்கும் சிக்கல்கள் உருவாகும். அப்ப இந்த மாதத்துல இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்தாலே முதலமைச்சர் வந்து ஆட்டம் கன்றுவார், அவரோட முக்கியமான அமைச்சர்கள் வந்து நெருக்கடிக்கு ஆளாக போறாங்க. சோ இது மிகப்பெரிய ஒரு ஒரு வியூகமா இருக்க போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால அசோக் அவர்கள் நிச்சயமா வந்து இடியோட கஸ்டடியில் இருக்காத வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை இடி கஸ்டடியில் இருந்தாலும் இடி சொல்ல மாட்டாங்க. அதனாலதான் அவர்கள் வந்து ரகசிய கஸ்டடியில தான் வச்சிருப்பாங்க, ஆதாரங்களை அவர்கள் வந்து சேகரிக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அவரை வந்து முறையா ஆஜர்படுத்தி அந்த ஆதாரங்களை வந்து லீகலா ப்ரொடியூஸ் பண்ணி அவர்கள் வேண்டியதை சாதிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
தமிழக அரசுடைய ரோல் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? ஏன்னா வந்து அவர் தலைமறைவாக இருக்கிறார், மாநிலத்தில் ஆளக்கூடியது திமுக அரசு தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிங்கிற போது இப்போ அசோக் அவர்கள் ஒருவேளை கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மாநில அரசுடைய ரோல் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல அது அடுத்த கட்டமா எந்த மாதிரி நகரத்துக்கான வாய்ப்பு வந்து இருக்கிறது? ஏன்னா தொடர்ச்சியான சம்மன்களுக்கு ஆஜராகல, அதே மாதிரி இங்கதான் அவர் கைது செய்யப்படுறார் அப்படின்னா அது எந்த மாதிரியான தாக்கத்தை அரசுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது?
நிச்சயம் அவர் 10 சம்மனுக்கு மேல ஆஜராகல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ரெக்கார்டிக்கலா இருக்குது. அதை வைத்துதான் அவர்கள் வந்து நீதிமன்றத்துல பிடிவாரண்டும் கேட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தோம்னா கடந்த முறை வந்து அவர்கள் வந்து அசோக் அவர்களை வந்து காப்பாத்துறதுக்கு பல்வேறு நபர்கள் உதவி செஞ்சாங்க. மாநில அரசே உதவி செஞ்சது. மின்சாரத்துறையை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் தான் டெல்லியில அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாரு அப்படிங்கிற தகவல்களும் வந்தது. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது அதெல்லாமே இவர்களுக்கு வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பிட்டு பார்த்தோம்னா அசோக் சிக்கும் பொழுது இவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாவாங்க ஆளும் அரசு வந்து. ஏன்னா மத்த அமைச்சர்கள் இப்ப பொன்முடி அவர்கள் வழக்கா இருக்கட்டும், இல்ல அண்ணன் KKSSR அவர்கள் வழக்கு, அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வழக்கெல்லாம் தனிப்பட்ட வழக்குகள். அவர்கள் வந்து கடந்த 2006 to 2011 சொத்தை குவிச்சாங்க. அதற்கு அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட வழக்கு, அதற்கு இன்னைக்கு வந்து அவர்கள் சிக்கல்கள் எதிர்கொள்றாங்க. இதெல்லாமே தனிப்பட்ட நபர்களா போயிடும். அதுல அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்து திமுகல இருந்தோ இல்ல நம்ம முதல்வர்கிட்ட இருந்தோ மிகப்பெரிய ஒரு கண்டன குரல் வராது, அது சாதாரணமா கடந்து போயிருவாங்க. ஆனா அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து ரைடுக்குள்ளாகும் போது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டது. இதேதான் அன்றைய காலகட்டத்துல கலைஞர் அவர்களுமே பண்ணார். அவருமே கூட ஜெகத் ரட்சகன் அவர்கள் மேல வந்து ரைடு பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிச்சு இது பண்ணார். மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ரைடு பண்ணப்பட்டார் 2011 காலகட்டத்துல மார்ச் மாசம் 5ஆம் தேதி வந்து அவர் வீட்டுல ரைடு நடக்குது. அவர் மேல ஒரு குற்றம் சாட்டப்படுது. என்னன்னா வெளிநாட்டுல இருந்து இந்த ஹம்மர் கார் இறக்குமதி பண்ணதுல வரி ஏய்ப்பு செஞ்சுட்டாருன்னு ஒரு சிக்கல் உருவாகுது. அப்ப கூட கொதித்தெழாத கலைஞர் அவர்கள் அதற்கு அப்புறம் வந்து ரைடு செஞ்ச காங்கிரஸுக்கே 63 சீட்டை கொடுத்தது. தன்னோட மகளை சிறையில போட்டது, தன்னோட கட்சியை சார்ந்த அமைச்சரை சிறையில போட்டது. அப்பயுமே கூட கொதித்தெழாத கலைஞர் அவர்கள் ஜெகத் ரட்சகன் அவர்கள் மேல ஒரு வழக்கு வரும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கண்டன குரலை எழுப்பினார் பாக்குறோம். அதே குரலை வந்து மு க ஸ்டாலின் அவர்களும் எழுப்பினார். ஏன்னா அவர்களோட குடும்ப சொத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கக்கூடியவர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் அப்படிங்கிற அந்த பதட்டம் வந்து அதே போலதான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்திலுமே இவர்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். பொன்முடி அவர்கள் வந்து கன்விக்ட் ஆனப்ப கூட இவர்கள் வந்து கடந்து போயிட்டாங்க. அவருக்கு ஒரு ஆறுதலா அந்த தேர்தல் அறிக்கை குழுல வந்து ஒரு பேரளவுல அவரை போட்டுட்டு கடந்து போயிட்டாங்க. அவருக்கு ஒரு கட்சி கூட இருக்கிற மாதிரி ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி மக்களை பத்தியும் கவலை இல்லை. ஏன்னா ஒரு குற்றவாளி அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களால் குற்றம் சாட்டப்பட்டவர், இல்ல அது கடந்த கால ஆட்சியில செஞ்ச தவறு அப்படின்னு சொல்லி கடந்து போறாங்க. இவர் வந்து இவர்களோட திமுக ஆட்சி காலத்துல செஞ்ச ஊழலின் காரணமாக சொத்தை குவித்து அதுல வந்து இவர் குற்றவாளினும் நிரூபிக்கப்பட்டு விட்டார். ஆனாலுமே கூட அவரை கட்சியை விட்டு நீக்கல, அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மாறாக வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவுல வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த மக்களை வந்து உதாசீனப்படுத்துறாங்க, மக்களை பத்தி கவலைப்படல. மக்கள் வந்து எப்படியும் காசை கொடுத்தா ஓட்ட போட்டுருவாங்க. இன்னொன்னு மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து மத்திய அரசு தான் காரணம், ஆளுநர் தான் காரணம்னு இவர்கள் ஈஸியா வந்து மடைமாற்ற அரசியலை பண்ணிடுறாங்க. கேட்டா மதவாதத்தை வைத்துதான் மத்திய அரசு ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொல்லி இவர்கள் வந்து இனவாதத்தையும் ஜாதிவாதத்தையும் மொழிவாதத்தையும் வைத்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து புதுசா ஒண்ணு எடுத்திருக்கிறாங்க, ஏதோ இத்தனை ஆண்டு காலமா இல்லாம இன்னைக்குதான் மத்திய அரசு வந்து தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் ஏதோ வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வாரி வாரி இறைச்ச மாதிரியும் இப்ப பாஜக ஆட்சியில தான் வந்து நிதியே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி மத்திய அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை தமிழகத்துல உருவாக்கி அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை இவர்களை வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா பணத்தை மட்டுமே வாங்கி மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு மக்களை நம்ம கொச்சப்படுத்திட முடியாது. இதே 10 ஆண்டுகளுக்கு திமுக காசு கொடுத்தும் கூட மக்கள் ஓட்டு போடல, அவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு வர விடலைங்கிறதும் இதே மக்கள் தான். இன்னைக்கு என்னன்னா இவர்கள் ஒரு அரசியல் பண்றாங்க. மத்திய அரசுல ஒரு வலுவான அரசு இருக்கு, அவர்கள் நியாயமான முறையில சரியான முறையில நடந்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து இவர்கள் வந்து ஒரு அரசியல் பண்றாங்க. குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, 2012 மோடி அவர்கள் வந்து எதிர்த்தாரு இந்த பினான்ஸ் கமிஷனை, இப்ப வந்து அவரே வந்து இப்படி பண்றாரு அப்படிம்பாங்க. 2012 ஏன் எதிர்த்தாருன்னா, 2007 13வது பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுச்சு, அதை அன்றைய மாநில அரசுகள் எந்த அளவுக்கு எதிர்த்துச்சு அதையும் நம்ம பார்க்கணும். அதனால 2012 எதிர்த்தார். அதே 2014 வந்த பினான்ஸ் கமிஷன் அது என்ன சொல்லுது, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வந்த பினான்ஸ் கமிஷன், இப்ப வந்திருக்க பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுது, இதெல்லாமும் நம்ம வந்து கூர்ந்து நோக்க வேண்டியது இருக்கு. அப்ப இவர்கள் வந்து வெறுமனே வந்து ஒரு அரசியல், அந்த டேட்டாவை மக்களுக்கு புரிய விடாம வெறுமனே மேல ஹெட்லைன்ஸை விட்டு வச்சு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அன்றைய முதல்வராக இருந்த மோடி அவர்கள் ஏன் எதிர்த்தாரு, இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் என்ன செய்யறாரு அப்படிங்கிற அந்த கம்பேரிட்டிவை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசியலை செஞ்சு மக்களை ஈஸியா திசை திருப்பி மடைமாற்றி வேணும்னா அங்கங்க ஜாதி கலவரத்தை உண்டாக்கி ஏதாவது ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணி, இப்ப பீகாருக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் பண்றாங்க, பீகாருக்கு அதிகமா நிதி கொடுக்குறாங்க, பின்தங்கிய மாநிலம், அதனால மத்திய அரசு நிதி கொடுக்குது, அதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்க. நேற்று வரைக்கும் இவர்களோட ஐஎன்டி கூட்டணியில இருந்த கட்சி தானே இருந்தது. ஐஎன்டி கூட்டணி அங்க மகா கத்பந்த் உருவாக்கி ஆட்சியில இருந்தாங்க, அப்பயும் அதே நிதி தான் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு பாஜக ஆட்சி வந்திருக்குது, இப்பயும் அதே நிதி தான். ஆனா இன்னைக்கு ஒரு அரசியல் பண்றாங்க, பீகாருக்கு அள்ளி கொடுக்குறாங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு தான் அதிகமா போய்கிட்டு இருக்கு, அதை பத்தி இவர்கள் யாருமே பேசல. ஹரியானாக்கு ரொம்ப கம்மியா போகுது, அங்க பாஜக ஆட்சி. தமிழ்நாட்டை விட குஜராத்துக்கு கம்மியா போகுது, அங்க பாஜக ஆட்சி. யூபி வந்து பெரிய மாநிலம், மக்கள் தொகை அதிகமா இருக்கு, அங்க வளர்ச்சி திட்டங்கள் தேவை இருக்கு, அதனால அங்க நிதி அதிகமா போகுது. தெய்வாதீனமா அங்க பாஜக ஆட்சி, உடனே அதை மட்டுமே வைத்து அரசியல் பண்றாங்க. சோ இப்படி இந்த மடைமாற்று அரசியல் மக்களுக்கு டேட்டாவை கொண்டு போய் சேர்த்தாம இந்த யூபியில பாஜக ஆட்சி அங்க அள்ளி கொடுக்குறாங்க, நமக்கு கொடுக்கல அப்படிங்கிற அந்த ஒரு விருப்பு பிரச்சாரத்தை இந்திய தேசத்துல இருக்க எல்லாருக்குமே சமமா பார்க்கணும். ஏன்னா இப்ப தமிழகத்துல எல்லா மக்களையும் சமமா தான் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை உருவாக்காம இவர்கள் ஒரு அரசியலை பண்றதுனால தமிழகத்துல இவர்கள் ஓட்டு அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலதான் இந்த ஊழல்களை வந்து மடைமாற்றிடுறாங்க. கன்விக்ட் ஆனா கூட மக்கள் அதை கவலைப்பட மாட்டாங்க, நம்ம இந்த மாதிரி அரசியலை செஞ்சு கடந்து போலாங்கிறத திமுக பண்ணிட்டு இருக்குங்கிற பாக்கலாம்.
நீங்களே அந்த டாபிக் வந்ததால இந்த வரி சம்பந்தமான விவகாரங்கள்ல அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது இந்த சமீபத்த தமிழகத்தில் ஏற்பட்ட இந்த 2 பேரிடர்களுக்கு கூட வந்து தமிழக அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு ஒதுக்கல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் அவங்களுடைய அரசியல் முழக்கமாகவே இருக்கக்கூடிய வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறதையும் மீண்டும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தமிழகம் சம்பந்தமான விஷயங்களை பிரதமர் மோடி பேசினாலும் கூட நிதியில வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதுல ஒரு குறையா கேட்டிருக்காங்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தில்.
நிச்சயமா அதான் சொல்ல முடியாது, இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் நியாயமா இருக்கிற மாதிரி தெரியும், அப்படிதான் இவர்கள் அரசியல் பண்ணுவாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தோம்னா தெரியும் உள்ளபடி என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு. குறிப்பா பார்த்தோம்னா இப்ப மத்திய அரசு பல திட்டங்களுக்கு பல நிதி கொடுக்கும், ஒவ்வொரு செக்டாருக்கும் கொடுக்கும். ஹெல்த் செக்டார் கொடுப்பாங்க, எஜுகேஷன் செக்டார் கொடுப்பாங்க, அப்புறம் டிசாஸ்டர் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். குறிப்பா எஸ்சி எஸ்டியோட மேம்பாடுக்கும் நிதி கொடுக்குறாங்க. ஆனா தமிழக அரசு என்ன பண்ணுது, எஸ்சி எஸ்டிகளோட மேம்பாடுக்கே அந்த நிதியை பயன்படுத்தாம திருப்பி அனுப்பிடுது. இதுக்கு தேவையில்லை, இந்த நிதியை வேற ஒரு ரீதியில கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இது தேவையில்லாத நிதிங்கிற மாதிரி கணக்கு காட்டுறாங்க. அப்ப என்ன பண்றது, ஒண்ணு இதுல வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. எஸ்சி எஸ்டிகளுக்கும் முன்னேற விட மாட்டாங்க, ஏன்னா அவர்களை பின்தங்க வச்சு அவர்களை வைத்து ஓட்டு அரசியல் பண்ணணும். இன்னொன்னு அந்த நிதியை வேற வழியில வாங்கி அதை வைத்து அரசியல் பண்ணணும். நாளைக்கு கேட்டா இவர்கள் தான் மத்திய அரசு காசு கொடுக்கலன்னு அரசியல் பண்ணிடலாம். இப்படிதான் ஒரு விஷயம். இதே மாதிரிதான் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டை பொறுத்தளவுக்கு குஜராத்துக்குமே கூட கேட்டதுமே கொடுக்கல. குஜராத் வந்து மோடி அவர்களோட சொந்த மாநிலம், அமித்ஷா அவர்களோட சொந்த மாநிலம், ரெண்டு பேருமே முக்கியமான அதிகாரத்துல இருக்கிறாங்க. ஒருத்தர் பிரதமர், ஒருத்தர் உள்துறை அமைச்சர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நாள்ல குஜராத்துக்கு வேணுங்கிறத வாரி இறைக்க முடியும். ஆனா குஜராத்துக்கு அதிகமான நிதி கொடுக்கல. தமிழகத்தை விட இப்ப கொடுக்கப்பட்ட நிதியும் குறைவுதான். குஜராத்ல வந்து பிரச்சனைக்குமே கூட பேரிடருக்குமே கூட 800 கோடி ரூபாய் நிதி தேவைப்பட்டப்ப முதல் கட்டமாக ஒரு 300 கோடியும் அப்புறம் 6 மாதம் கழித்து தான் 500 கோடி ஒதுக்கப்படுது. இப்ப சமீபத்துல அந்த டிசம்பர்ல தான் குஜராத்துக்கு ஒரு 500 கோடியும் ஹிமாச்சல பிரதேஷ்க்கு ஒரு 300 கோடியும். குஜராத்ல பாஜக ஆட்சி, ஹிமாச்சல்ல காங்கிரஸ் ஆட்சி. ஆனாலும் அந்த அந்த அதற்கான ஒரு அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்றதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. அப்படிதான் கொடுக்க முடியுமே தவிர குஜராத் என்னோட மாநிலம் அதனால நான் அள்ளி கொடுப்பேன்னு சொல்லி மோடி அவர்கள் கொடுக்கவே இல்லை. கடந்த ஜூன் ஜூலைல ஏற்பட்ட பேரிடர் அன்னைக்கு இமீடியட் ரிலீஃபா 300 கோடி குஜராத்துக்கு கொடுத்தாரு. மீதி 500 கோடியை 6 மாதம் கடந்து டிசம்பர்ல தான் அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ற காலகட்டத்துல கொடுக்கப்பட்டாங்க. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கும் நிதி வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி இப்ப பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இது எதுவுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாம இவர்கள் வந்து வெறும் அரசியல் பண்றாங்க. இவர்களுக்கு இப்ப என்ன சொல்றாங்கன்னா 12,000 கோடி கேட்டோம், அவர்கள் கொடுத்ததோ குறைவு அப்படிங்கிறாங்க. அதே சென்னை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் கூட தான் 20,000 ரூபாய் கேட்டாங்க. ஒரு வீடு பாதிக்கப்பட்டு 2 லட்சம் வரைக்கும் பொருள்கள் சேதமடைஞ்சிருக்கு, எங்களுக்கு 2 லட்சம் வேணும், 5 லட்சம் வேணும், ஒவ்வொருத்தரும் அவர்களோட விருப்பப்படி கேட்டாங்க. இருக்கலாம், அவர்களோட பொருள்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதுல மக்கள்கிட்ட கேட்கறது மக்களோட உரிமை. ஆனா எவ்வளவு கொடுக்க முடியும்னு அரசு ஒரு ஒதுக்கீடு வச்சிருக்கு இல்லையா, 6000 தான் கொடுக்க முடியும் அப்படின்னு அரசு ஒரு ஒதுக்கீடு வச்சிருக்கு. அதற்கும் 21 கேள்வி 31 கேள்வின்னு வச்சாங்க. அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எல்லாம் பாஸ் ஆனாதான் அந்த 6000 ரூபாய் வாங்க முடியும். ஆனா மத்திய அரசு தமிழக அரசு அவ்வளவு என்ட்ரன்ஸ் வைக்கலையே, அவ்வளவு கேள்விகளை கேட்கலையே. நீங்க முறையா கடந்த ஆண்டுல நீங்க வாங்கின டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டை முறையா செலவு பண்ணிருக்கீங்களா? அதற்கான கணக்கு வழக்கு முறையா கொடுத்துருக்கீங்களா? அதை கொடுத்திருந்தா இந்த ஆண்டு நீங்க வாங்கலாம். வாங்கின காசையே நீங்க சரியா செலவு பண்ணீங்களா, இல்ல அதுல மிச்சம் வச்சிருக்கீங்களா, இல்ல அதுல ஏதாவது வர செலவு குறை இருக்கான்னு காட்டாம நீங்க மேலும் மேலும் கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு மத்திய அரசு கொடுக்கும்? அது ஒரு பொறுப்பற்ற அரசா தானே இருக்க முடியும். மத்திய அரசுக்கு தமிழக அரசு மேல தமிழக அரசு மாதிரி பொறுப்பு இல்லாம இருந்தா கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு அரசியல் பண்ணலாம். ஆனா ஏன்னா இப்ப மத்தியில இருக்கக்கூடிய பாஜக தமிழகத்திலயும் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப அள்ளி இறைச்சி ஆட்சிக்கு வரலாமே, பணத்தை சும்மா வாரி இறைச்சிட்டு இங்க வந்து நாங்க நிறைய செஞ்சுட்டோம்னு சொல்லி ஓட்டை கேட்கலாம். அப்படி கேட்காம என்ன முறையோ என்ன வழிமுறை என்ன வந்து சரியான ப்ரொசீஜரோ அந்த அடிப்படையில போறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு தான் உதாரணம், மக்கள் கேட்டது 20,000னா இவர்கள் கொடுத்தது 6,000 இந்த பேரிடர் நிவாரண நிதி. அதே போலதான் மத்திய அரசு இவர்கள் 12,000 கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு 1000 கோடி ஒதுக்குவாங்க. இதுதான் யதார்த்தம். அதுதான் இதை மக்கள்கிட்ட இவர்கள் அரசியல் பண்றாங்க. மக்கள் இந்த புரிதலுக்கு வரும்பொழுது நிச்சயமா திமுகவோட முகத்திரைக்கிலையும் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுவார்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதுல நம்ம back to the same topic, நம்ம வந்து அமைச்சர்கள் மீதான அந்த ஊழல் வழக்குகள், அது வந்து இப்போ நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களின் முன்னிலையில விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் வந்து தலைமை நீதிபதி முடிவெடுக்கலாம் சொன்னோன்னே தலைமை நீதிபதியும் முடிவெடுத்து விட்டார், ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிட்டிங் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு, கே கே ராமச்சந்திரன், ஐ பெரியசாமின்னு சொல்லிட்டு இப்ப இருக்க அமைச்சர்கள் மீதான வழக்குகள் இருக்கு அப்படிங்கறது பாக்குறோம். இந்த பிப்ரவரியிலேயே வந்து வெவ்வேறு டேட்ஸ்ல வந்து அதுக்கான அந்த ஹியரிங் சம்பந்தமான விஷயங்களை வந்து செய்திருக்கிறாங்க. இது வந்து எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க? இது ஒரு ஆர்டினரி வழக்காக இப்போ வரும், அதுக்கப்புறம் அப்படியே வந்து தள்ளி போயிட்டே இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல வந்து இது தேர்தல் நேரம் நெருங்கி விட்டது அப்படிங்கிறதால ஏற்கனவே திருக்கோவிலூர்ல இடைத்தேர்தல் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு நிலைமையில அடுத்து என்ன மாதிரி விஷயங்களை நாம வந்து எதிர்பார்க்கலாம் இந்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்குகளை பொறுத்தவரை?
நிச்சயமா இந்த வழக்கு பார்த்தோம்னா அண்ணன் பொன்முடி அவர்கள் வழக்கும் இதர நபர்களோட வழக்கும் ஒரே பேட்டர்ன் தான். அண்ணன் கே கே சார் அவர்கள் வழக்கா இருக்கட்டும், அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வழக்கா இருக்கட்டும், மூணு வழக்குமே ஒரே பேட்டர்ன் தான். சொத்து குவிப்பு வழக்கு 2006 to 2011 காலகட்டத்தில் இவர்கள் அமைச்சரா இருக்காங்க. அப்ப வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவிச்சதா இருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் மூணு பேருக்குமே அதே அளவுலதான் சொத்துக்கள் குவிக்கப்பட்டதா வழக்கு பதிவாயிருக்கு. சார்ஜ் ஷீட் போட்டு ஒரு ஐஓ வந்து அன்னைக்கு இருந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து சார்ஜ் ஷீட்டை போட்டு பக்காவா கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப 2012 போடப்பட்ட வழக்கு தொடர்ந்து பல பல ஆண்டுகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகளும் வந்தது. அப்ப திமுக என்ன பண்றாங்கன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த ப்ரொசீஜரல் எரரை வச்சு சில அரசியல்கள் பண்ணாங்க. ஆனால் பொன்முடி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அவர் என்ன தள்ளுபடிக்கு என்ன காரணம் சொன்னார்னா, ஊழல் பண்ணல, தப்பு செய்யலன்னு சொல்லல. அதுக்கு அவரு எப்படி வருமானம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு கதை சொன்னாரு. அது என்னோட மனைவிக்கு வந்து நிலம் இருந்துச்சு, அதுல விவசாயம் பண்ணேன், அதுல வந்துச்சு. அது இத்தனை ஆண்டு காலமா இல்லாம நான் அமைச்சரா இருக்க 5 ஆண்டுகள்ல மட்டும் நிலம் கூட எனக்கு பயந்து அதிகமா விளைச்சல் கொடுத்துச்சுன்னு ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுல என்ன ப்ரொசீஜரல் ஃபிளா சொன்னாருன்னா, 2006 to 2011 நான் அமைச்சரா இருந்தேன், அப்ப நான் தப்பு செஞ்சிருக்கேன்னு சொன்னா 2012 வழக்கு பதிவு பண்ணாங்க. அப்ப வந்து 2012 நான் வெறும் எம்எல்ஏங்கிறனால சபாநாயகர்கிட்ட மட்டுமே வந்து சாங்ஷன் வாங்கிட்டாங்க, அது வந்து செல்லாது, ஏன்னா நான் அமைச்சரா இருந்தப்பதான் குற்றம் நடந்ததா சொல்லப்படுது, அதனால ஆளுநர்கிட்ட சாங்ஷன் வாங்கியிருக்கணும். அப்ப ஆளுநர்கிட்ட சாங்ஷன் வாங்காதனால இந்த வழக்கே சரியில்லை, தள்ளுபடி பண்ணுங்கன்னு அன்னைக்கே வாதாடினாரு. எந்த ஆளுநரை பிடிக்காது, எந்த ஆளுநர்கிட்ட இருந்து அதிகாரத்தை பறிக்கணும்னு அண்ணன் பொன்முடி அவர்கள் கூட சான்சலர் பதவியை பறிக்கணும்னு ரொம்ப தீவிரமா இருந்தாரு. அதே அண்ணன் பொன்முடி அவர்கள் வந்து ஆளுநர் கையெழுத்து போடல, அதனால இது செல்லாது, ஆட்டத்தை கலைங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு அந்த அதுல வெற்றி அடைஞ்சார். அப்புறம் மீண்டும் அந்த வழக்கு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து விசாரிச்சு அவரை கன்விக்டே ஆக்கி விட்டார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதே போலதான் சேம் பேட்டர்ல இந்த ரெண்டு வழக்கும். இவர்கள் ரெண்டு பேரோட வழக்குல என்ன பண்ணாங்கன்னா, புது ஐஓ வந்து புது சார்ஜ் ஷீட்டை போடுறாரு. பழைய ஐஓ விசாரிச்சு முழுமையான சார்ஜ் ஷீட்டை போட்டு அடிஷனல் சார்ஜ் ஷீட்டை போட்டு பக்காவா எல்லாமே கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமும் கூட மறு விசாரணைக்கு போறாங்க. இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், திமுக ஆட்சிக்கு இத்தனை ஆண்டுகாலம் இல்லாம திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் டிவிஎஸ்சி இவர்களோட கட்டுப்பாட்டுல இருக்குது. உடனே ஒரு புது ஐஓ வராரு, புது சார்ஜ் ஷீட்டை போடுறாங்க, எல்லாமே இவர்களுக்கு ஏத்த மாதிரி போகுது. 2006 இவர்கள் வச்சிருந்த சொத்து கணக்கு அதிகமா காட்டப்படுது. 2011 செக் பீரியடா வைக்கிறாங்க, அப்ப இவர்கள்ட்ட இருந்த வருமானம் வந்து குறைச்சு காட்டப்படுது. 2006 to 2010 காலகட்டத்தில் இவர்களோட செலவு கணக்குல வந்து மாற்றங்கள் ஏற்படுது. உடனே வந்து இவர்களோட அந்த கணக்கு டேலி ஆயிருது. இவர்கள் வந்து சொற்ப அமௌண்ட் தான் அக்கௌண்ட்ல இருக்குது, அது வந்து மிஸ்லினியஸ் ஃபண்டு, அது வந்து ஒரு வருமானத்துக்கு அதிகமான சொத்துன்னு கணக்கு காட்ட முடியாது, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க. ரெண்டு பேர் வழக்கு ஒரே மாதிரி தள்ளுபடி ஆகுது. அங்கதான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ட்ரி ஆகிறாரு, கேள்வி கேட்கிறாரு, மறுபடியும் விசாரிக்கிறாரு. ஆக மொத்தம் இது மறு விசாரணை வந்தா நிச்சயமா ரெண்டு பேருமே கன்விக்ட் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்னன்னா இந்த கால நேரம் எந்த அளவுக்கு எடுக்க போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா ஒரு முழுமையான விசாரணை தேவை அப்படின்னு. ஏன்னா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே என்ன சொல்லியிருந்தாருன்னா, விரைவில் விசாரிக்கப்பட்டு விரைவில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டது, இது வந்து எனக்கு அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவருமே நிச்சயமா முறையான காலம் எடுத்து எல்லா சார்ஜ் ஷீட்டும் எல்லா ஆதாரங்களையும் பரிசீலனிச்சுதான் தீர்ப்பு கொடுப்பாருன்னு நினைப்போம். நிச்சயமா அது பிப்ரவரி மார்ச் தேர்தல் வரத்துக்குள்ளார வந்தா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி திமுக தான் மத்திய அரசு மேல பழியை போட்டு அரசியல் பண்ணிட்டு கடந்து போயிடுறாங்களே, இதெல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா மத்திய அரசு மேல எதையாவது ஒரு வெறுப்பு அரசியலை பண்ணி அவர்கள் வந்து திசை திருப்பிடுவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா நிச்சயமா இந்த ரெண்டு வழக்குமே ஒரு சிக்கல்களுக்கு உள்ளாக போது அவர்கள் ரெண்டு பேருமே முக்கியமான அமைச்சர்களா இருக்காங்க. ஏற்கனவே அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து இன்னொருத்தரோட இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்காரு, அவரோட இலாக்காவை இவரு தான் வச்சிருக்கிறாரு. இப்ப இவரோட இலாக்காவை யார்கிட்ட கொண்டு போக போறாரு, இவரோட இலாக்கா போகக்கூடிய அமைச்சருக்கு என்ன வரப்போகுது, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள்லாம் எழுந்திருக்குது. நிச்சயமா ஒரு நெருக்கடி உருவாக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி திமுக வந்து தப்பு செஞ்சமா இல்லையான்னு வாதாடுறதுக்கு முன்னாடியே இந்த வழக்கோட ப்ரொசீஜரல் ஃபிளாவை வச்சு தப்பிப்பாங்க. அப்படிதான் அண்ணன் பொன்முடி அவர்கள் தப்பிச்சாரு கவர்னரை காரணம் காட்டி. அதே மாதிரி இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் எடுத்ததே தப்பு, இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்ததே தப்பு அப்படின்ட்டு போயிட்டாங்க. விசாரணைக்கு தானே எடுக்கிறாரு, அவர் கன்விக்ட்னு கூட சொல்லல, விசாரணைக்கு எடுக்கிறாரு. இவர்கள் மேல தப்பு இல்ல, இவர்கள் குற்றமற்றவர்னா விசாரிச்சுட்டு போங்க, எத்தனை பேர் விசாரிச்சா என்ன, எங்க மேல தப்பு இல்லைங்க அப்படின்ட்டு கடந்து போயிருக்கலாம். ஆனா அவர்கள் அதை செய்யாம ப்ரொசீஜரல் ஃபிளா, அதாவது ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து தலைமை நீதிபதி ஒப்புதல் இல்லாம விசாரிச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்காக இன்னொரு நீதிபதி கிட்ட, உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்ட போனாங்க. அப்ப எப்படியுமே ஜுடிஷியல் சிஸ்டம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, தலைமை நீதிபதி முடிவெடுக்க சொல்லிட்டாங்க. தலைமை நீதிபதியுமே வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இது நம்ம எதிர்பார்த்ததுதான். ஏன்னா ஒரு ஊழல் வழக்கை வந்து விசாரிக்க வேண்டாம்னு ஒரு தலைமை நீதிபதி சொன்னார்னா நிச்சயமா அவர் மேல நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அதனால விசாரிக்க சொல்லிட்டாரு. அவர் அதை தான் சொல்ல முடியுங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே போல வந்திருக்குது. இப்ப ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிக்க போறாரு அப்படிங்கிறப்ப நிச்சயமா வந்து இதுல இருக்கக்கூடிய அந்த இவர்கள் எப்படி ப்ரொசீஜரல் ஃபிளா வச்சு தப்பிச்சாங்களோ அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய அந்த சார்ஜ் ஷீட்ல இருக்கக்கூடிய ஃபிளாகளை வச்சு நிச்சயமா வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து இதுல ஒரு கன்விக்டா இவர்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஆதாரங்களும் சாட்சியங்களும் இவர்களுக்கு எதிராக இருக்குது. நிச்சயமா கன்விக்ஷன் தான் வாய்ப்பு அதிகம். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.
நன்றி நன்றி.